நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி வேயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமே அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே நவக்கிரகே யோரமாக அன்பார்ந்த எங்களுடைய நெஸ்டுஜன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவா ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியருடைய படிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மாதந்தோறும் பயிற்சியாக கூடிய கிரகங்கள் உண்டு இந்த ஒம்பது கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன் அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் என்ன மாதம் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம் ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய வாதங்கள் இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார் சந்திரன் மாறுவர் மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு அதனால் இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலையும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும் அந்த மாற்றத்தின் மூலமாக ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள் சனிப்பயிற்சி ஒரு வருடம் குரு பயிற்சி ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம் ரெண்டரை வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும் ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்கும் அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாத ராசி பலன்கள் இதில் ஐந்தாறு கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலையும் நமது பன்னெண்டு ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும் வேறுபடும் அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டுதில்லை இப்போ அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா தான் இந்த பதிவில் பார்க்குறோம் அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் அன்பார்ந்த எங்களுடைய ஊரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேர்களுக்கு ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்கணும் மீனராசி அப்படின்னாலே பொதுவாக குருவருடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியவர்கள் குரு பார்க்க கோடி நன்மை ஒருத்தர் குரு இருந்தாலே போ கோடி நன்மைகள் உண்டு மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லாத பட்சத்திலும் குரு உங்களுக்கு ராசிநாதனாக இருந்தால் குருவனுடைய கிடைக்கின் பார்வை கிடைத்தால் மற்ற கிரகங்கள் பார்க்கல மற்ற கிரகத்தை குரு பார்த்தா தான் மற்ற கிரகத்துக்கே வேலை இப்போ உங்களுடைய ராசிநாதனே குரு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல் அப்படிங்கிறது கெடுதல் கெட் கெட்ட நேரம் அப்படின்னாலும் அவ்வளவு கெடுதலாக நடக்கும் அதாவது எப்படி கிரகணம் வருது சூரியனையோ சந்திரனையோ இந்த ராகு கேது அப்படிங்கிற மறைப்பாங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மறைச்சிட்டு போயிடற மாதிரி இந்த கெட்ட நேரம்ங்கிறது ஒரு பேருக்கு வந்துட்டு போகும் இதே மற்ற ராசி அப்படின்னு எடுத்தோம்னால் இந்த கெட்ட கெட்டது அப்படிங்கிறது அதிகப்படியாக சுமக்க வேண்டிய காலங்கள் இருக்கும் இப்போ மீனராசி அப்படிங்கும்போது இந்த மாதிரி அமைப்பு உண்டாகும் அப்போ இந்த மாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தால் உங்கள் ராசியிலே ஜென்மச்சனியாக இருந்த சனி பகவான் வக்கரகதியாகி பன்னிரெண்டாம் இடத்துல போய் ராகுவோடு சேர்றார் ஜென்மச்சனி தோஷம் விலகினாலே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் விலகும் இருந்தாலும் பன்னெண்டில் சனி இருக்கிறதுங்கிறது நோய்வாய் படணம் மருத்துவ செலவு வாகன பழுது ராகுவும் சேர்ந்துருக்கிறதுனால கெட்ட பழக்கம் கெட்ட சகவாசம் புதிய தொடர்புகள் புதிய பழக்க வழக்கங்கள் புதிய நட்புகளால் பிரச்சனை புதுசாக ஒரு பேட் ஹேபிட் கற்றுக்கிறது இல்லை ஒரு நண்பர்களோடு பழகிறது அவன் பண்ணுறது நம்மளும் பண்ணுறது அவன் பண்ணது கூட நின்று நம்மளும் மாட்டிக்கிறது நரம்பு கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு ஜாகிரதையாக தான் இருக்கணும் இப்போ பொதுவாக சொல்லப்போனால் ஒரு கெட்ட பெயர் அசிங்கம் அவமானம் பழிபாவங்கள் அப்படிங்கிறது வரும் அதுக்கு இடம் கொடுக்காமல் தவிச்சுக்கிறது நல்லது ரெண்டு மூ ரெண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை மூன்றாம் இடத்தில் ஒன்றும் இல்லை நான்காம் இடத்துல ராசிநாதன் அர்த்தாஷ்டம குருவாக இருக்கார் கண்டிப்பாக இடமாற்றம் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் அப்படிங்கிறதுலாம் சில பேருக்கு நடக்கலாம் சொந்த ஜாதகத்தில் வலுவான கிரகங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இடமாற்றம் நடக்கலாம் பட் புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால சிறப்பு உயர் கல்வி ஏற்படும் ஞானம் உண்டாகும் அறிவு உண்டாகும் தெளிவு ஏற்படும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அறையலாம் கல்வித்துறை சிறந்து விளங்கும் பொன் பொருள் ஆடை ஆபரணம் வஸ்திரம் நகை நட்டுக்கள் வாங்கலாம் வீடு மனை யோகங்கள் உண்டு திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் விலகும் இந்த மா விருத்தி ஏற்படும் இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குறது ஐந்தாம் இடத்துல சுக்ரன் மிகச்சிறப்பு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் பூர்வீக சொத்துக்கள் லாபம் இடம் மனை வீடு கண்டிப்பாக வாங்கணும் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு குறிப்பாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு ஜவுளி பஞ்சு பருத்தி நூல் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க உலோக தொழில் பண்ணுறவங்க ஜுவல்லரி வச்சுருக்கிறவங்க அதே மாதிரி மர வேலை செய்யக்கூடியவர்கள் தச்சர்கள் கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச் அமைப்பு அப்படிங்கிறது சொல்லலாம் அதே மாதிரி சிற்பங்கள் சிற்பிகள் இது செய்யக்கூடியவர்கள் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கக்கூடியவர்கள் கலை நயம் மிக்க பொருட்களை தயாரிக்கக்கூடியவர்கள் தர்ப்பணம் சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில் தர்ப்பணம்னால் கண்ணாடி முக கண்ணாடிக்கு பேர் அந்த கண்ணாடி தயாரிக்கக்கூடியவர்கள் கண்ணாடி ஆப்டிகல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகச் ஒரு யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் ஆறாம் இடத்துல சூரியன் கேது அரசாங்க பகை நீதிமன்ற பிரச்சனை இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு தகப்பனார் இருந்தால் தகப்பனாருக்கு இருக்க உடல்நலம் பாதிப்பு தாப்பனாருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறதெல்லாம் வரும் காப்பனார் வழி சொத்துக்களுக்கு வில்லங்கும் விவகாரங்கள் வரும் ஜாக்கிரதையாக இருக்கணும் சூரியன் கேது ஆறில் இருக்கிறதுனால ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு வரலாம் மீனராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அதே மாதிரியே சூரியன் கேது ஆறில் இருக்கிறதுனால சட்டத்துறை காவல்துறை நீதிமன்றம் சினிமா பத்திரிகை ப்ரஸ் மீடியா விளையாட்டு ஜோதிடம் ஆன்மீகத்துறை அறநிலையத்துறை இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை தேவை ஏழாம் இடத்துல புதன் மிகச்சிறப்பு கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச் சிறப்பானது முன்னேற்றத்தை அடையலாம் கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம் கல்விக்கூடங்கள் வைத்து நடத்துபவர்கள் கல்வி சாலைகள் வைத்து நடத்துபவர்கள் தட்டச்சு சுருக்கெழுத்து அகாடமி டியூட்டோரியல் காலேஜ் பயிற்சி நிறுவனங்கள் அதே மாதிரி ஆடிட்டிங் அக்கௌண்டன் எழுத்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் ஐடி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் ட்ரேடிங் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் அவரிவிதமான யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் புதன் வந்து ஏழில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யங்கள் ஏற்படும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாடு போக்குவரமைப்புகள் சில பேருக்கு உண்டாகும் தொழிலில் புதிய புதிய முயற்சிகள் உண்டாகும் தொழில் ரீதியாக உங்களை நீங்களே வளர்த்திப்பீங்க உங்கள் தொழிலில் நிறையா விஷயங்களை கற்றுக்கிறது ஏன்னா எல்லாம் நெறிஞ்சமே யாருமே கிடையாது உலகத்தில் தான் நான் சொல்லியிருக்கிறேன் மேதாவின்னு அப்போது தொழிலில் புதுசாக யுக்திகளை கையாளுவது அதன் ரீதியாக வருமானத்தை ஈட்டுவது இந்த மாதிரி அமைப்புகள் அதே மாதிரி பொதுப்பணித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கும் அந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் மாவட்ட கருவோலங்கள் நிதி நிலையங்கள் நிதி நிறுவனங்கள் அரசாங்கத்தில் இது சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது எட்டாம் இடத்துல செவ்வாய் மனைவிக்கு கணவனுக்கு உடல்நலக்கேடு மீனராசிக்காரங்க ஆணாக இருந்தால் மனைவிக்கு உடல்நலக்கேடு மருத்துவ செலவு ரத்த விரயம் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது நடக்க வாய்ப்புண்டு விபத்துக்கு கூட வாய்ப்புண்டு ஜாக்கிரதையாக இருக்கணும் பூமி மனை வீடு விவசாய நிலங்கள் இது சம்பந்தமான புதிய முயற்சிகள் எடுக்கலாம் கால்நடை பராமரிப்பு கால்நடைகள் வாங்கிறது இந்த துறையில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு அதே மாதிரி மருத்துவமனை கட்டுறது மருத்துவ படிப்பு படிக்கிறது மருத்துவ பணியாற்றுவது விஞ்ஞான துறையில் இருக்கிறது ஆராய்ச்சியாளர்கள் தொல்லியல் துறை துறை கட்டுமான பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாமே மீனராசியாக இருந்தால் சிறப்பு பொதுவாக மீனராசின்னு எடுத்தோம்னால் செப்டம்பர் மாத பலா ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள் சுய தொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவீத நன்மைகள் ஏற்படுது இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள் அனுகூலமான திசை வடக்கு அதிர்ஷ்டமான எண் ஒம்பது வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்